உங்கள் எதிர்காலத்தை உங்கள் ஜாதகத்தின்படி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதில் இருக்கும் சூட்சமங்களை அறிந்து அதற்கேற்ப உங்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமா? வாருங்கள், தமிழகத்தின் தலை சிறந்த பாரம்பரிய ஜோதிடர் திருக்கோவிலூர் பரணிதரன் அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று வாழ்வில் உயர்ந்திடுங்கள். Sun Astro TV, 44 Chakrapani தெரு, 5 விளக்கு அருகில், மேற்கு மாம்பலம், சென்னை 600033.
Sun Astro வலைத்தளத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக நண்பர்களை உங்களை வணங்கி வரவேற்கிறேன். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்காக இந்த மாதம் இனிய மாதம் என்ற பகுதியினை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலை, அந்த சஞ்சார நிலைகளால் உங்களுக்கு உண்டாகிடக்கூடிய பலன்களை இந்த பகுதியின் வழியாக நாம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். கிரகங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு. அந்த காரகத்துவத்தின் அடிப்படையில் அவர்கள் வழங்குகின்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். அது எதிர்மறையான பலன்களாகவும் இருக்கலாம், நேர்மறையான பலன்களாக இருக்கலாம், சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். வாழ்க்கையினுடைய அத்தனை அம்சங்களையும் மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கிரகங்கள் அவருடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தலையெழுத்து என்று ஒன்று பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய பிறப்பு ஜாதகம் மட்டும்தான். அதை பார்த்தாலே நம்முடைய தலையெழுத்து என்ன என்று நமக்கு தெரிந்து கொள்ள முடியும். இந்த நேரத்தில் கோச்சார ரீதியாக கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலை ஒரு சில மாற்றங்களை நமக்கு வழங்கும். அது நன்மையாகவும் இருக்கும், பாதகமாகவும் இருக்கும். சரி, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 1/2/2024 முதல் 29/2/2024 வரை கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கின்ற போது, ஒரு சிலருக்கு ராசி தெரியாது, நட்சத்திரம் தெரியாது, லக்னம் தெரியாது. ஆனால் பிறந்த மாதம் தெரிந்திருக்கும். ஆடி மாதத்தில் யார் பிறந்திருந்தாலும் இந்த கடக ராசிக்கு நாம் என்ன பலன்களை கூறுகிறோமோ அந்த பலன்கள் உங்களுக்கு ஒத்து வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் ஆடி மாதத்தில் பிறந்தவருக்கும் சேர்த்து இந்த பலன்களை வழங்குகிறேன். இந்த மாதத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது ஒரு பயம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். நிறைய பேர் உங்களை பயமுறுத்திருப்பாங்க. நடைபெற்ற சனி பெயர்ச்சி வந்து 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இப்போ 8ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. 7ஆம் இடத்தில் சஞ்சரித்த போதும் அவருடைய பார்வை உங்கள் ஜென்ம ராசியை பார்த்தது. இப்போ அஷ்டமஸ்தானத்துக்கு ஆட்சியாக போயிருக்கிறார். கடந்த காலத்திலாவது சில சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும்.
அஷ்டம சனி அவதும் ஆட்சியாக சஞ்சரிக்கின்ற போது கடந்த காலத்தில் ஏற்பட்ட பலன்களை விட இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குமே தவிர பாதகமாக இருக்காது. இந்த அஷ்டம சனி காலம் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பினை ஏற்படுத்தாது என்பதை நான் தெளிவாக சொல்லிக்குவேன். அது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அவர் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கு எப்பொழுதுமே சாதகமான பலன்களை கொடுத்தாக வேண்டும். ஆயுள் காரகன், அஷ்டம காரகன், அப்போ ஆயுள் விருத்தியை உண்டாக்க வேண்டும் உங்களுக்கு. அதனால் எதிர்மறையான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும் என்று ஒரு பயம் உங்களுக்கு வேண்டாம். இந்த நேரத்தில் மற்ற கிரக சஞ்சாரங்கள் பார்க்கின்ற போது குரு பகவானின் சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறது. 10ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்தால் பதவி பறிப்போகும் என்பது பொதுவான விதியாக இருந்தாலும் அதற்கு மேலாக ஒரு தகவல் இருக்கு. குரு பகவான் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கு சங்கடங்கள் உண்டாகும். ஆனால் அவருடைய பார்வை படுகின்ற இடங்கள் எல்லாம் சுபிட்சம் அடையும் என்று சொல்லலாம். அப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அந்த 2ஆம் இடத்தின் மீது சனி பகவானின் பார்வையும் விழுகிறது. சனி பகவானின் பார்வை மட்டுமே விழுந்தால் குடும்பத்தில் சங்கடம் உண்டாகும். ஆனால் குரு பகவானின் பார்வை விழுகின்ற காரணத்தினால் பணவரவு அதிகரிக்கும், பொருளாதார தடைகள் விலகும், குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும், கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். உங்களுக்கு 4ஆம் இடத்தின் மீதும் குரு பகவானின் பார்வை பதிகின்ற காரணத்தினால் எதிர்பார்த்த நன்மையை, எதிர்பார்த்த சந்தோஷத்தை, எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களால் இந்த மாதத்தில் வாழ முடியும். 6ஆம் இடத்தின் மீதும் குரு பகவான் பார்வை பதிகிறது. 6ஆம் இடத்தின் மீது குரு பகவான் பார்வை பதிகின்ற காரணத்தினால் உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும், எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும், வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். இப்போ கடகராசினருக்கு எப்படி பார்த்தாலும் உங்க ராசி கூட தான் குரு பகவான் உச்சமடைவார். அந்த குரு பகவானின் பார்வையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகத்தை உண்டாக்குவதாகவே இந்த மாதம் முழுவதும் இருக்கிறது. நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டு விஷயம் தான் உங்களுக்கு. மனக்குழப்பம் உங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். இதுவா அதுவான்ற ஒரு ஆசிலேஷன் இருக்கும். அதை தூக்கி போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாராலுமே ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு தனி சக்தி படைத்தவர்கள் கடகராசியில் பிறந்தவங்க. தனி ஆற்றல் என்பது உங்களுக்கு இருக்கு. காரணம் ரெண்டு விஷயம். மனக்காரகனான சந்திர பகவான் உங்கள் ராசிநாதன், உங்கள் ராசியில் தான் குரு பகவான் உச்சமடைகிறார். மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுகின்ற அளவிற்கு உங்களுக்கு உங்களால் தெளிவினை உண்டாக்கி கொள்ள முடியாமல் போகும். மற்றவங்களுக்கு பூரா யோசனை சொல்லுவீங்க, உங்களுக்குன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு படி கீழே இறங்கிடுவீங்க. எப்பொழுதும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் நிலையில் எப்பொழுதும் சரியாக இருந்தால் வெற்றி என்பது எப்பொழுதுமே உங்களுக்கு உறுதியாக நிலையாக இருக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மற்றவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணீங்களோ அந்த அட்வைஸ் உங்களுக்கு வேணும். அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானால் உங்களுக்கு யோகம் இருக்கிறது என்பதை சொல்வதற்காக தான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் 12ஆம் தேதி வரையும், 12ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம். உங்களுக்கு குடும்பாதிபதி, தனாதிபதி. அவர் அங்கே மறைவு பெறுகின்ற போது சில விவகாரங்களில், குடும்ப விவகாரங்களில், அரசு விவகாரங்களில், அலுவலகத்தில் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்தவற்றில் தடைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. அனுமதிகளில் தடைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் தந்தை வழி உறவுகளால் ஆதாயம், தெய்வ அருள் உங்களுக்கு இந்த மாதம் உறுதியாக உண்டு. என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்துக் கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும் தெய்வ அருளின் காரணமாக. வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். ஒரு மிகப்பெரிய யோகம்னு பார்த்தீங்கன்னா இந்த 3ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேது பகவான் மாதம் முழுவதுமே கேது பகவானுக்கு வக்கிரகதியே கிடையாது. எந்த இடத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த இடத்திற்குரிய பலனை முழுமையாக வழங்கிடக்கூடியவர் கேது பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். ஒரு பக்கம் பார்த்தா சங்கடம் வரும், மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சங்கடத்தை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு செல்வாக்கு வரும், சக்தி வரும், பணபலம் வரும், எல்லா பலமும் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும் இந்த மாதத்தில். அப்போ முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் அந்த முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி உண்டு என்பதை உறுதியாக சொல்லலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில். இப்போ வம்பு வழக்கு இருந்தால் வம்பு வழக்கு போயிடும் சொல்லலாம். ஒரு ஆரோக்கியமான நிலை ஏற்படும் சொல்லலாம். அதன் பிறகு 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். சூரிய பகவானும் 7ஆம் இடத்தில் 12ஆம் தேதி வரை சஞ்சரிக்க இருக்கிறார். அப்போ வாழ்க்கை துணையுடன் ஒரு இணக்கமான நிலை இருப்பது சங்கடமாக இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளில் மிகுந்த கவனம் தேவையாக இருக்கும். இல்லையெனில் நட்புகளுக்குள்ளும் வாழ்க்கை துணையிடமும் நீங்கள் எதிர்மறையான பலன்களை காண வேண்டியதாக இருக்கும். சுக்கிர பகவான் 6ஆம் இடத்தில் 13ஆம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில். இந்த மாதம் நீங்கள் என்ன பண்ணணும்னா முடிந்த வரையில் எதிர்ப்பாளினரை ஒதுக்கி வைப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சுக்கிர பகவான் அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எதிர்ப்பாளினரால் கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சொத்து சேர்க்கை என்பது நிச்சயமாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை என்பது நிச்சயமாக இருக்கும். வருமானம் என்பது உறுதியாக இருக்கும். ஆனால் அவப்பெயருக்கும் வழி இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். புத பகவான் 13ஆம் தேதி வரை 7ஆம் இடத்திலும், 13ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் இடத்திலும். இப்போ 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு. அது வரலும் ஒரு நெருக்கடி இருந்திருந்தாலும் 13க்கு பிறகு ஒரு புதிய சொத்து வாங்குறது, புதிய இடத்துக்கு குடி போகிறது, அரசு விவகாரங்களிலிருந்து சிக்கல்கள் நீங்கி ஒரு சுபிட்சமான நிலையை அடைவது என்பதெல்லாம் 13ஆம் தேதிக்கு பிறகு புத பகவானின் ஆற்றலினால் உங்களுக்கு உண்டாகும். புத பகவானுடைய வீட்டில் தான் கேது பகவான் சஞ்சரிச்சிட்டு இருக்கார். அப்போ அதுவும் உங்களுக்கு நன்மை உண்டாக்கும். ஒரு பக்கம் பார்த்தா உங்களுக்கு சங்கடம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, மறுபக்கம் சங்கடங்களை எல்லாம் முறியடித்திடக்கூடிய சக்தியும் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். எதிர்பார்த்த பண வரவு என்பது இருக்கும், எதிர்பார்த்த மகிழ்ச்சி என்பது இருக்கும், உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது 10ஆம் தேதி காலை 11 மணி முதல் 12ஆம் தேதி மதியம் 1:24 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் புதிய முயற்சிகளை நீங்கள் ஒத்தி வைப்பது நன்மையாக இருக்கும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். சந்திராஷ்டம நாட்கள் என்பது சங்கடத்தை உண்டாக்கிடக்கூடிய நாட்கள். உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்தில் மறைகின்ற போது உங்களையும் அறியாமல் சில தவறுகளை நீங்கள் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அதனால் அந்த நாட்களில் கவனமாக இருங்கள். இந்த மாதத்தில் 2ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் 29ஆம் தேதியும் உங்களுக்கு யோகமாக இருக்கும். ஆடி மாதத்தில் பிறந்த அனைவருக்குமே யோகமாக இருக்கும். சனீஸ்வரனை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் விலகும், ஆரோக்கியம் உண்டாகும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். சிம்ம ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்காகவே கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற நிலையினை வைத்து உங்களுக்குரிய பலன்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தகவல் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கை என்பது இந்த கிரகங்களால் தான் நடத்தப்படுகிறது. நம்முடைய தலையெழுத்து என்பது நாம் பிறந்த ஜாதகம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது தலையெழுத்து. இந்த நேரத்தில் இது நடக்கும், இந்த காலத்தில் இது நடக்கும் என்பதை ஒரு ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக கூற முடியும். அந்த அளவிற்கு ஜோதிட சாஸ்திரம் இப்பொழுது சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அனைவராலும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதனை கூறக்கூடியவர்கள் ஒரு சிலர் இந்த மண்ணில் இருக்கவே செய்கிறார்கள். உங்களுடைய தலையெழுத்து இதுதான், வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். இதற்கு மேலாக ஒரு கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் பிறக்கிறோம், ஒரே நேரத்தில் 1000 பேர் பிறக்கிறோம், 1000 பேருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் உண்டாவதில்லை என்பதற்கும் ஜோதிட ரீதியாக காரணங்களை நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஜோதிட குறிப்பு எழுதும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு ஜோதிட குறிப்பு உங்களுக்காக எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல பூர்வ புண்ணியத்தை பற்றி எழுதுவோம். அந்த பூர்வ புண்ணிய பலன்களின் அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் உண்டாகிறது என்பதை முதன்மையாக தெரிவித்து விட்டுத்தான் இந்த கிரகங்கள் எந்த நிலையில் சஞ்சரிக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ கடந்த ஜென்மங்களில், கடந்த பிறவிகளில் நாம் செய்த பாவ புண்ணியங்களின் பலன்கள் தான் இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கின்ற நன்மையாகவும், அடைகின்ற சங்கடமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் எந்த அளவிற்கு சங்கடம் அதிகபட்சமாகவா குறைவாகவா, இல்லை ஜாதகத்தில் ஏதேனும் தோஷங்கள் இருக்கிறதா, அது எந்த வகையான தோஷம், அது பலன்களை எந்த அளவிற்கு தடுத்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் இந்த ஜோதிடத்தின் வழியாக நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்பொழுதும் ஒரு தன்னம்பிக்கை என்பது உங்களுக்கு இருக்கும். நம்ம யாரும் எதுவும் செய்து விட முடியாது, நம்மிடம் எல்லா சக்தியும் இருக்கிறது. ஏன்னா பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜெகத்தை ஆளக்கூடிய சக்தி உண்டு. அது மகத்தில் பிறந்தவர்கள் மட்டுமல்ல, அனைவருக்குமே சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு ஏன்னா காட்டிற்கு அதிபதி சிங்கம் தான். அது நாட்டிற்கு அதிபதி பார்த்தீங்கன்னா பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா சிம்மராசி பிறந்தவங்க தான் இருப்பீங்க. அந்த அளவிற்கு தனித்திறன் என்பது உங்களுக்கு இருக்கும். ஒரு தனித்திறன், தனி செயல்பாடு, ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுகின்ற விஷயங்கள், மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய விஷயம் பூரா சிம்மராசியில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கும். சரி, இந்த மாதம் எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார்? இது மேலோட்டமான ஒரு பதிவு மட்டும்தான். சுய ஜாதகத்தில் நடைபெற்று வருகின்ற திசாபுத்திக்கு அடிப்படையாக வைத்து சில பலன்கள் மாறவும், நான் கூறுகின்ற பலன்களிலிருந்து ஒரு பலன்கள் யோகமான பலன்கள் என்று சொல்லுகின்ற போது அது அதிகபட்சமான யோக பலன்கள் கூட உங்களால் அடைய முடியும். ஒரு சின்ன சங்கடம் சொல்லுகின்ற போது அது அதிகபட்சமான சங்கடமாக கூட இருக்கும். பிறந்த ஜாதகத்தை பார்த்தால், திசாபுத்தி பார்த்தால் அதை தெரிந்து கொள்ள முடியும். அதற்காக எங்களுடைய அலுவலகம் எப்பொழுதும் உங்களுக்கு திறந்திருக்கிறது. நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வந்து எங்களிடம் ஆலோசனை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரி, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான். பொதுவாக சூரிய பகவான் ஆட்சியாக இருந்து விட்டாலும் 3, 6, 11ஆம் இடங்கள் சஞ்சரிக்கிற போது ஒரு பெரிய யோகத்தை வழங்குவார் என்பது பொதுவான விதி. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சூரிய பகவான் 12ஆம் தேதி வரை. இந்த 12ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா எந்த விதமான சங்கடங்கள் இருந்தாலும் அந்த சங்கடங்கள் உங்களை எதுவும் செய்யாது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். 7ல சனி வந்துட்டாரு, அவருடைய பார்வை சிம்மராசிக்கு வந்துடுச்சு, அப்போ உடம்பு கெட்டு போயிடும்னா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா 6ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார், ருணரோக சத்துருஸ்தானம். அங்கே சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது உடல்நிலையில் முதல்ல ஆரோக்கியம் ஏற்படும். உடல்நிலையில் உறுதியாக ஆரோக்கியம் ஏற்படும். வழக்குகள் இருந்தால் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும், உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், எதிரிகள் விலகிச் செல்வார்னு சொல்லலாம். அப்போ தனி செல்வாக்கோடு நீங்கள் திகழக்கூடிய காலகட்டமாக 12ஆம் தேதி வரை இருக்கும். 12ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு போறார். அப்போ சூரியன் சனி சேர்க்கை உண்டாகிறது. சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டையும் பார்க்க போறார். அப்போ சனி பகவானும் உங்க ராசி பார்க்கிறாரு, சூரியனும் உங்கள் ராசி பார்க்க போகிறார். இதற்கு மேல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா குரு பகவானும் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால் பெரிய பாதகம் என்பது 7ஆம் இட சூரிய பகவானால் உங்களுக்கு உண்டாக போவதில்லை. இது ஒரு பக்கம். இதுக்கு மேல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் சொன்ன பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான். குரு பகவான் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது இந்த 7ஆம் இடத்து சனி மற்ற கிரகங்களுடைய பாதிப்புகள் எல்லாம் 8ஆம் இடத்து ராகு, 2ஆம் இடத்து கேது, இப்படி சொல்லிக்கிட்டே போகும்போது இது பாதிப்பாக தெரியும் உங்களுக்கு. ஆனால் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு பதிகின்ற காரணத்தினால் எத்தனை துன்பங்கள் எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அவற்றிலிருந்து வெளியில் வருகின்ற நிலை, விடுபடுகின்ற நிலை உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், செல்வாக்கு உயரும். அதை எவராலும் தடுத்து விட முடியாது. குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கின்ற வரையில். அது மட்டும் இல்லை, குரு பகவான் பார்வை 3ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்திற்கு பூர்வ புண்ணிய பலன், குலதெய்வ அருள் என்பது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதத்தில் ஒரு தெய்வ பலம், தெய்வ சக்தி தான் உங்களை வந்து இயக்க ஆரம்பிக்க இனிமே. பயப்பட வேண்டிய அவசியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 7ஆம் இடத்துல அப்பயே சொல்லிட்டேன். 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனி பகவான் அப்படி 3ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். தந்தையின் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும் என்றாலும் அங்கே குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் 7ஆம் பார்வை உங்கள் ராசியை பார்த்தாலும் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியை பார்க்கின்றபடியால் அந்த சங்கடங்கள் உங்களுக்கு இல்லாமல் போகும். இந்த நேரத்தில் ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான் இருக்கு. 4ஆம் இடத்தில் சனி பகவான் பார்வை பதிகிறது உங்களுக்கு. அப்போ 4ஆம் இடத்தில் சனி பகவான் பார்வை பதிகின்ற போது சில அலைச்சலின் காரணமாக, உழைப்பின் காரணமாக உடல்நிலையில் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உடல்நிலையில் கவனம் தேவை. உடனே சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன நோய் வரலாம், ஜுரம் வரலாம். அதனால் கொஞ்சம் உடலில் கவனமாக இருங்க. உழைப்பு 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 போயிட்டு இருக்காதீங்க. 2ஆம் இடத்தில் கேது பகவான் சந்திருக்கிறார். அப்போ குடும்ப உறவுகளிடம் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்கள். கொஞ்சம் அளந்து அளந்து பேசுங்க. நீங்கள் ஏதாவது பேசுவீங்க, அதை வச்சு தகராறு வரலாம், குடும்பத்திற்குள் தகராறு வரலாம், பிரச்சனைகள் தோன்றலாம். 2ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்ற காலம் வரையில் வார்த்தைகளில் நிதானமும் கவனமும் தேவை. பண வரவில் கவனம் தேவை, வரவு செலவில் கவனம் தேவை. அளந்து அளந்து செலவு பண்ணுங்க, இல்லைன்னா பணம் கரைய ஆரம்பிச்சிடும். 8ஆம் இடத்தில் ராகு பகவான். இப்போ 8ஆம் இடம் தான் மறைவு ஸ்தானம். நீங்கள் யாரை நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிராக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய புகழை மறைய வைப்பதற்கு அவர்களே திட்டமிடுவார்கள். அதனால் எதிரிகளிடம் மட்டுமல்ல, நண்பர்களிடம் கூட இந்த காலத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் நிலையிலும் நண்பர்களிடம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்துல போறார். இது ஒரு பக்கம் சனி பகவானுடைய சஞ்சார நிலை, ராகு சஞ்சார நிலை, கேதுடைய சஞ்சார நிலை என்று பார்க்கின்ற போது உங்களுக்கு பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான், 4ஆம் அதிபதி அவர்தான். அவர் இந்த மாதம் முழுவதுமே 5ஆம் தேதி தொடங்கி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோக பலன்களை உண்டாக்கிட இருக்கிறார். அதனால் எந்த விதமான சங்கடங்கள் உங்களுக்கு வந்தாலும் அந்த சங்கடங்கள் உங்களை எதுவுமே செய்யாமல் போகும்.
தைரியமாக செயல்படுவீங்க. புதிய இடம் வாங்குவீங்க, புதிய இடத்தில் குடி போவீங்க, புதிய வீட்டில் குடி போவீங்க. அதற்கெல்லாம் செவ்வாய் பகவானின் சஞ்சார நிலை ஒரு சாதகமாக இருக்கிறது. வழக்குகள் இருந்தால் வழக்குகளிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். அதற்கு காரணம் செவ்வாய் பகவான் சஞ்சார நிலை தான். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி வரையில் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாக்குவார், சந்தோஷத்தை அதிகரிப்பார், சொல்லிக்கிட்டே போகலாம். புத பகவான் 13ஆம் தேதி வரையில் அவரும் உங்களுக்கு யோகத்தை வழங்கிட இருக்கிறார். ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய மாதமாக, சொத்து சேர்க்கை உண்டாகிடக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஆவணி மாதத்தில் பிறந்த அனைவருக்கும், குறிப்பாக சொல்றேன், ஆவணி மாதத்தில் பிறந்த அனைவருக்கும் 1ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரை பிப்ரவரி மாதத்திற்கு சிம்ம ராசினருக்கு இந்த பலன்கள். அப்போ இந்த மாதம் என்பது சிம்ம ராசினருக்கு ஒரு யோகமான மாதமாக இருக்கிறது. ஆவணி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் யோகமான மாதமாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சரியாக இந்த மாதத்தில் திட்டமிட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது 12ஆம் தேதி மதியம் 1:25 முதல் 14ஆம் தேதி மாலை 4:03 வரை ஒரு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நன்மையாக இருக்கும். வாகன பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். விழிப்புணர்வுடன் செயல்படுவது நன்மையாக இருக்கும். இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி சூரிய வழிபாடு உங்களுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்க்கும். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான். தொடர்ந்து சூரிய பகவானை வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்களிலிருந்து உங்களால் விடுபட்டு வெளியில் வர முடியும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். kanni ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் 1/2/2024 முதல் 29/2/2024 வரை பிப்ரவரி மாதத்திற்குரிய பலன் kanni ராசினருக்கு. நீங்கள் பிறந்த ராசி, நட்சத்திரம், லக்கினம் எதுவும் தெரியவில்லை என்றால் புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். kanni ராசினருக்குரிய பலன்கள் புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் பொருந்தும் என்பதால் உங்கள் அனைவருக்குமான பலன்களாகவே இந்த பலன்களை எடுத்து வைக்கிறோம். இந்த மாதத்தில் kanni ராசினருக்கு எத்தகைய பலன்கள் உண்டாகப் போகிறது? பொதுவாக kanni ராசியில் பிறந்த எல்லோருக்குமே ஒரு தனித்துவம் என்னன்னா அமைதியான ஒரு விஷயம்தான்.
ஒரு ஆர்ப்பாட்டமே உங்ககிட்ட இருக்காது. அதே நேரத்தில் ஒரு அழுத்தமாக, தைரியமாக, துணிச்சலாக அடிகளை எடுத்து வைத்திடக்கூடியவர்கள் கன்னிராசி பிறந்தவங்க. உங்களுடைய நோக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கை அடைவதாக மட்டும்தான் இருக்கும். எதை அடைய வேண்டுமோ அதை அடைஞ்சிடுவீங்க. ஆனால் அங்கேயும் சில சங்கடங்களை சந்திப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கும், அடைய வேண்டும் என்று அடைந்து விடுவீர்கள். அடைந்த பிறகு அதில் ஒரு பிரச்சனை சந்திப்பீங்க. மறுபடியும் ஒரு விஷயத்துக்காக ஓடிட்டே இருப்பீங்க. ஒரு நிறைவு என்பது எப்பொழுதுமே கன்னிராசி பிறந்தவர்களுக்கு இருக்காது. எப்பொழுதுமே ஓட்டம், எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை என்பது இவர்களுக்கு கன்னிராசி பிறந்த உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். ரொம்ப அமைதியானவங்க தான் நீங்கள். காரியத்தில் மட்டும்தான் கவனமாக இருப்பீங்க. பெரிய ஆர்ப்பாட்டங்கள் எப்பொழுதுமே செய்ய மாட்டீங்க. எல்லா விதமான வசதிகளும் உங்களுக்கு இயற்கையாகவே வந்து அமைந்துவிடும். உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் தான் அது காரணம் சொல்லலாம். கல்வி வளமாகட்டும், செல்வ வளமாகட்டும், எல்லா வளமும் நலமும் உங்களுக்கு நிரம்பியே இருக்கும். சரி, இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார்கள்? இந்த மாதம் சூரிய பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் 12ஆம் தேதி வரை 5ஆம் இடத்தில். அப்போ 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது குடும்ப உறவுகளிடம் இல்லை பிள்ளைகளிடம் சில சங்கடங்களை, நெருக்கடிகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும் 5ஆம் தேதி வரையில், 12ஆம் தேதி வரையில். அது பிறகு பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி முதல் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார் சூரிய பகவான். சூரிய பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காலத்தில் இதற்கு முன்பு எந்த விதமான சங்கடங்கள் உங்களுக்கு இருந்ததோ அந்த சங்கடங்கள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஒரு நெருக்கடியான நிலையிலிருந்து வெளியில் வர ஆரம்பிப்பீர்கள். ஒரு ஆரோக்கியமான நிலை, உடல் ரீதியாக ஒரு ஆரோக்கியமான நிலை என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். மறைமுகமாக தொல்லைகள் கொடுத்தவர்கள் விலகிச் செல்வார்கள், போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள், வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் 13ஆம் தேதி முதல். எழுதி வச்சுக்கோங்க. இன்னொரு பெரிய யோகம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சனி பகவான். மற்ற 8 கிரகங்கள் எந்த நிலையில் சஞ்சரித்தாலும் சனி பகவானின் 6ஆம் இட சஞ்சாரம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கிடக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு 3 அடிப்படை காரணம் 3 தான். ஒரு, சனி பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகி போகும், எதிர்ப்புகள் விலகி போகும், வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த 3 விஷயங்கள் அடிப்படையான விஷயங்கள் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனி பகவானால் உங்களுக்கு உண்டாகிடக்கூடிய பலன்கள். இப்போ எதிர்ப்பு இல்லை, உடம்புல ஆரோக்கியம், வழக்கு கிடையாது. அப்போ துணிச்சலாக செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு சனி பகவானால் இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறது என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ளணும். குரு பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அஷ்டம குருவாக சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தின் மீது. அப்போ சுப விரயம் என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இந்த மாதத்தில். ஒன்று இடம் வாங்கலாம், பிள்ளைகளுக்காக செலவு செய்யலாம், பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கலாம், புதிய வீட்டிற்கு குடி போகலாம். என்ன காரணம்னா 2ஆம் இடத்தின் மீதும் குருபகவான் பார்வை பதிகிறது. அப்போ குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை. 4ஆம் இடத்தின் மீதும் குரு பகவான் பார்வை பதிகிறது. அப்போ நீங்கள் எதை எதிர்பார்த்து எதை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும். அப்போ இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் பார்வைகளால் குடும்பத்தில் நிம்மதி, எதிர்பார்த்த சந்தோஷம் என்பதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆரோக்கியமாக வாழக்கூடிய நிலையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் சனி பகவானால் இருக்கிறது. சூரிய பகவானும் 13ஆம் தேதிக்கு பிறகு அரசாங்க ரீதியாக அத்தனை விவகாரங்களிலும் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்குவார், எதிர்பார்த்த அனுமதியை ஏற்படுத்துவார், வழங்குவார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு பெரும் பகுதி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கன்னிராசினருக்கு ஒரு யோகமான நிலை என்று சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்கள் ஜென்ம ராசிக்குள் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இப்போ ஒவ்வொரு கிரகம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ கேது பகவான் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற போது பார்த்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல், மனதிற்கு சங்கடம், எந்த ஒன்றிலுமே வந்து ஈடுபாடு இல்லாத நிலை, எதையாவது நினைத்து குழம்பிக் கொண்டிருப்பது. அதாவது நீங்க ஒரு பெரிய சாதாரண சின்ன விஷயமா இருக்கும், அது பெருசா நினைச்சிட்டு பயந்துட்டு குழம்பிட்டு இருப்பீங்க. அது இந்த மாதத்தில் இருக்கும். 7ஆம் இடத்தில் ராகு. அப்போ வாழ்க்கை துணையுடன் நண்பர்களுடன் ஒரு இணக்கமான நிலை இல்லாமல் போகும். அப்போ எங்க நீங்க கவனமா இருக்கணும்னா, உங்களை யார் மிக அதிகமாக நேசிக்கிறார்களோ அவர்களிடம் அன்பாக இருங்கள். அவங்ககிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் நிறைவேற ஆரம்பிக்கும். எப்போ சங்கடங்கள் தோன்றுகிறதோ குடும்பத்திற்குள், வாழ்க்கைக்குள், அப்பொழுதுதான் நல்ல நட்பு தேவை, வாழ்க்கை துணையுடைய ஆதரவு நமக்கு தேவை. அது இந்த மாதத்தில் உங்களுக்கு தேவையாக இருக்கிறது, புரிந்து கொள்ளுங்கள். இல்லையெனில் வேறு புதிய நபர்கள் உள்ளே நுழைந்து உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே 4ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார், சுகஸ்தானத்திலும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலும். அப்போ குழந்தைகள் ரீதியாக ஒரு குழப்பம், பிள்ளைகள் ரீதியாக ஒரு மனநிலையில் ஒரு சோர்வு என்பதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சகோதரர்களின் ஒத்துழைப்பு கூட எதிர்பார்த்த அளவிற்கு இல்லாமல் போகும். சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோக பலன்களை வழங்குபவராக இருக்கிறார். பொதுவாக ஒரு லட்சியம் உங்களுக்கு இருக்கும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த பொருளை வாங்கணும், இந்த சொத்து வாங்கணும், இந்த கார் வாங்கணும்னு, அதையெல்லாம் வாங்கிடக்கூடிய நிலை உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். புத பகவான் இந்த மாதத்தில் 13ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், திரைத்துறையினருக்கு வெற்றிகள் கிடைக்கின்ற நிலை 13ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும். ஒரு யோகமான நிலை, யோகமான மாதம் இந்த மாதம் கன்னிராசினருக்கு. கன்னிராசினருக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது 14ஆம் தேதி மாலை 4:04 முதல் 16ஆம் தேதி இரவு 7:51 வரை சந்திராஷ்டமம். உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு தகவல் தான் இது. சந்திராஷ்டம நாட்களில் சங்கடங்கள் எதிர்பாராமல் ஏற்படும், தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகும் என்பதால் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய நாட்கள் 14ஆம் தேதி மாலை 4 மணி முதல் 16ஆம் தேதி இரவு 7:51 வரை விழிப்புணர்வுடன். வெளியூர் பயணத்தை முடிந்தவரை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நன்மையாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் 5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 23ஆம் தேதி. விநாயக பெருமானையும் துர்க்கையையும் வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் போகும், நன்மைகள் அதிகரிக்கும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம்.